ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா மாடி தோட்டத்தில் இருக்க செடிகளுக்கு compost செய்ய போகிறோம். அதுக்கு வந்து வீட்டில் இருக்க காய்கறி கழிவுகளை வச்சு செய்யலாம் அப்படிங்கிறது தான். அதுக்காக நான் வந்து ஆன்லைனில் வந்து compost bin ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஏற்கனவே நான் வந்து இந்த காய்கறி கழிவுகள்லாம் நேரடியாக கொண்டு போய் தொட்டியில் அப்படி இப்படி போட்டுருவேன். அதில் பார்த்தீங்கன்னா வெங்காயத்தோல் இருக்கும், பூண்டு தோல், இந்த மாதிரி ஏதாவது ஒரு காய்கறி வேஸ்ட்டெல்லாம் அதில் கொண்டு போட்டுறது வழக்கம். ஆனால் இப்போ வந்து அதை ப்ராப்பராக நம்ம வந்து கம்போஸ்ட்டாக செஞ்சு போடணும் அப்படிங்கிறதுக்காக நான் compost bin ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது வந்துருச்சு. இதை தான் வந்து எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ண பின்னை நம்ம வீட்டிலையே கூட நம்ம ரெடி பண்ண முடியும். பிளாஸ்டிக் ட்ரம் இருந்துச்சுன்னா நம்ம ரெடி பண்ணலாம். இது பாருங்கள், நான் ஆர்டர் பண்ணது. இதில் வந்து 2 பின் வந்திருக்குது, மூடியோடு இருக்குது. பின் உள்ளே வைக்கிறதுக்காக 2 பிளேட் மாதிரி ஹோல்ஸோடு இருக்குது. அதுக்கப்புறம் கோகோபீட் வந்து ஒரு பிளாக் இருக்குது. இது இல்லாமல் வந்து 2 டேப் வச்சுருக்குறாங்க. இதுதான் இது உள்ளே இருக்குது. இதோட மூடியோட நல்லா அருமையாக இருக்குது. இதில் சின்ன சின்ன ஹோல்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இந்த ஹோல்ஸ் வழியாக வந்து நமக்கு காற்றோட்டம் உள்ளே போகணும் நம்ம வந்து போடுற கழிவுகளுக்கு. அதனால் அந்த சின்ன சின்ன ஹோல்ஸ் வந்து அதில் இருக்குது. பிளேட்டில் பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஒரு ப்ரொஜெக்ஷன் இருக்குது. அதனால் நம்ம மேலே வந்து இதை வைக்கிறப்ப கொஞ்சம் கேப் இருக்குது. அதில் போய் லிக்விட்லாம் ஸ்டோர் ஆகிடும். அதாவது நம்ம போடுற கழிவுலேருந்து தண்ணியெல்லாம் அதில் வந்து கீழே நிற்கும். அப்போ இந்த டேப் வழியாக வந்து நம்ம அந்த தண்ணியெல்லாம் வந்து அப்பப்போ எடுத்துடலாம். எடுத்து இதை நம்ம செடிகளுக்கெல்லாம் பயன்படுத்தலாம். ஒரு லேயர் வந்து ப்ரௌன் லேயர், ஒரு லேயர் வந்து க்ரீன் லேயர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம இப்போ முதல்ல வந்து மண் இல்லைன்னா கோகோபீட் போட்டுக்கலாம். நான் வந்து இப்போ மண் போட்டிருக்கேன், தோட்டத்தை மண் போட்டிருக்கேன். இது வந்து ப்ரௌன் லேயர். அடுத்த லேயர் வந்து நம்ம பச்சை காய்கறிகள், அதான் க்ரீன் லேயரு. அதில் வந்து பச்சை காய்கறிகளில் நம்ம வீட்டில் இருக்க காய்கறி வேஸ்ட்டை வந்து நான் அதில் யூஸ் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா வெங்காயத்தோல்லேருந்து சவுச்சவு தோல், பீட்ரூட் தோல் இதெல்லாம் இருக்குது. இதை வந்து அடுத்த லேயராக வந்து நான் வந்து அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். இதுக்கு அடுத்த லேயரில் வந்து நம்ம வந்து காய்ந்த இலை சருகுகள் இருந்தால் போடலாம் ப்ரௌன் லேயருக்கு. இல்லைன்னா வந்து மரத்தூள் இருந்தால் போடலாம். இவங்க இந்த மாதிரி வந்து ஒரு கோகோ பிட்டு வந்து கொடுத்துருக்குறாங்க அந்த பிளாக்கு. ஆனால் என்னட்ட ஆல்ரெடி வந்து இந்த காயற்பித்து இருந்துச்சு, அதனால் நான் அதை வந்து அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணுறேன். ரெண்டும் வந்து அதே லேயர் அளவுக்கு வந்து நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணணும். ப்ரௌன் லேயருக்கு வந்து மரத்தூள், காய்ந்த இலை சருகுகள், இல்லைன்னா வைக்கோல் இதெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம். இல்லைன்னா அந்த கார்ட்போர்ட் பேப்பர்லாம் இருக்குல்ல, அட்டைப்பெட்டியில் வரும், அட்டைப்பெட்டி இருக்குல்ல, அந்த மாதிரி வந்து பேப்பரு இதெல்லாம் கூட வந்து நம்ம போடலாம். அடுத்தது க்ரீன் லேயர் போடணும். ஒவ்வொரு தடவையும் இதை மாற்றி மாற்றி நம்ம போட்டுட்டு ஒரு 3 நாளைக்கு 4 நாளைக்கு ஒரு தடவை வந்து நம்ம அதை வந்து கிளறி விடணும். அப்படி விட்றப்ப நல்லா வந்து அங்கே வந்து ஒரு டீகம்போசிஷன் வந்து நடக்கும். அந்த மாதிரி வந்து கிளறி விட்றப்ப அது வந்து சீக்கிரமே வந்து அது compost வந்து ரெடி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து 30லேருந்து 45 நாளைக்குள்ளே வந்து அந்த compost ரெடி ஆகும். இப்போ மூடி போட்டு நல்லா மூடி வச்சிடணும், அவ்வளோதான். இதுலேருந்து எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் வரல, ரொம்ப நல்லா இருக்குது.
நம்ம தோட்டத்துலேருந்து எடுக்கிற வந்து அந்த புல் வேஸ்ட்டெல்லாம் இருக்குல்ல, களைச்செடிகள், அதில் வந்து விதை இல்லாமல் அந்த களைச்செடிகள்லாம் அதில் போடலாம். ஏன்னா முட்டை ஓடெல்லாம் கூட நல்லா பொடி பண்ணி அதையும் போடலாம். வந்து சமைச்ச பொருட்களை அதில் போட வேணாம். அதாவது குழம்பு அப்புறம் சாதம் அந்த மாதிரி இருக்கிறத நம்ம போட வேணாம். அதே மாதிரி பெட் அனிமல்ஸோட வேஸ்ட்டெல்லாம் அதில் போட வேணாம். சிக்கன் வேஸ்ட்டு, அப்புறம் மட்டன் வேஸ்ட்டு, ஃபிஷ் வேஸ்ட்டு இதையும் நம்ம கண்டிப்பாக போடக்கூடாது. இப்போ இந்த மெத்தடில் நம்ம வந்து தொடர்ந்து வந்து காய்கறி கழிவுகளை போட்டுட்டு வர்றப்ப கொஞ்சம் நிறைஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து மூடி போட்டு ஓரமாக வச்சிடணும். ஃபுல்லாக நிறைக்கக்கூடாது, கொஞ்சம் கேப் இருக்கணும். ஒரு 90% தான் அதை நிறச்சி வைக்கணும். அது compost ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். அதை ஒரு ஓரமாக வச்சுட்டு நம்ம அடுத்த தொட்டியை வந்து பயன்படுத்த ஆரம்பிக்கலாம். அடுத்த பின்லேயும் அதே மாதிரி ப்ராசஸ் தான். கீழே வந்து அந்த பிளேட் மாதிரி இருக்கிறத வச்சுட்டு அது மேலே வந்து ஒவ்வொரு லேயராக மாற்றி மாற்றி போட்டுட்டு வரணும். அதுக்குள்ளே நமக்கு வந்து அந்த ஃபஸ்ட்டு வந்து பின் வந்து ரெடி ஆகிடும். நம்ம அந்த கம்போஸ்ட்டை யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். இது ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வீட்டில் இருக்க வெஜிடபிள் வேஸ்ட் வந்து வீணாகாமல் நம்ம வந்து அதை வந்து உரமாக தயாரிக்கிறது தான் இதில் முக்கியமானது.
இந்த மாதிரி
வந்து நம்ம காய்கறி கழிவுகளை வந்து நம்ம வந்து compost ஆக்கி நம்ம செடிகளுக்கு பயன்படுத்துறது எல்லாராலையும் பண்ண முடியும். நம்ம வீட்டில் எல்லா வீட்லேயும் காய்கறி கழிவுகள் நிறைய கிடைக்கிது. அதனால் வந்து இந்த வீடியோவை நான் பதிவிடுறேன். இது மாதிரி நீங்கள் ட்ரம் வாங்கி செய்யணும்னு கிடையாது. வீட்டில் இருக்கிற பழைய பிளாஸ்டிக் ட்ரம்மு வாளியில் கூட இதை நீங்கள் செய்யலாம். இந்த உரம் வந்து சீக்கிரம் தயார் செய்யணுன்னா அதில் கொஞ்சம் வந்து தயிரோ இல்லை மோரோ கொஞ்சம் கலந்துக்கலாம். அதை வந்து நல்லா கிளறி விடணும். இல்லைன்னா EM solution இருக்கும், நம்ம அதை வாங்கியும் பயன்படுத்தலாம். பார்த்திங்கன்னா முட்டை வந்து ஓடு வந்து நிறைய இருக்குது. முட்டை ஓடை வந்து நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை பொடி பண்ணி அதையும் நம்ம அந்த ட்ரம்மில் சேர்க்கலாம். அப்படி இல்லைன்னா நேரடியாகவே வந்து பொடி பண்ணதை வந்து ரோஜா செடிக்கு போடலாம். ரோஜா செடிக்கு முட்டை ஓடு போட்டால் சூப்பராக பூக்கும். இந்த வருஷம் ஆடி பட்டத்துக்கு நமக்கு வந்து உரம் வேணும் இல்லையா, அதனால் நான் மண்புழு உரம் வாங்கியிருக்கிறேன். ஒரு 100 கிலோ வந்து மண்புழு உரம் வாங்கியிருக்கேன். இந்த மண்புழு உரம் வந்து புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூர் பக்கத்தில் ஒடுகம்பட்டின்னு இருக்குது. அங்கே கொழிஞ்சி பண்ணை இருக்குது. எங்கள் ஆஃபீஸோட பண்ணை தான் கொழிஞ்சி பண்ணை. அங்கே தான் வந்து இந்த மண்புழு உரம் வாங்குகிறேன். ரொம்ப தரமாக இருக்கும். அதனால் வந்து நாங்கள் எப்போவுமே அங்கே தான் போய் 100 கிலோ 50 கிலோன்னு முன்னாடியே ஆர்டர் பண்ணி வாங்குவோம். நேற்று வந்து ஒரு 100 கிலோ ஆர்டர் பண்ணி போய் எடுத்துகிட்டு வந்தோம். பாருங்கள் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு. விலையும் வந்து மற்ற இடத்த விட கம்மியாக இருக்கும், குவாலிட்டியாகவும் இருக்கும். எனக்கு வந்து இங்கே வாங்கினா தான் திருப்தியாக இருக்கும். எங்கள் மாடி தோட்டத்தில் எப்போவுமே அடி உரத்துக்காக இருந்தாலும் மேல் உரத்துக்காக இருந்தாலும் மண்புழு உரம் தான். அதனால் எப்போவும் நாங்கள் இது மாதிரி ஸ்டாக் வாங்கி வச்சுக்குவோம். அடுத்தது இது பார்த்திங்கன்னா ஆட்டு எரு. இது வந்து நண்பர் முருகன்டேந்து தான் கிடச்சிச்சு. அவங்க ஊர்லேருந்து வாங்கி கொடுத்துருக்குறாரு. எப்போவும் அவர் தான் நமக்கு ஆட்டு எரு வாங்கி கொடுப்பாரு. அதனால் முருகன் தம்பிக்கு ரொம்ப நன்றி. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆட்டு எரு அவ்வருடம் மாட்டு எரு மறுவருடம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆட்டு எருவில் அவ்வளவு பலன் இருக்குது. ஆட்டு எரு வந்து உடனே வந்து நமக்கு வந்து பலன் கிடைக்கும். அதில் வந்து தழைச்சத்து நல்லா கொடுக்கும். மண் வந்து நல்லா வந்து வளமாகும், செடியும் நல்லா வரும். அடுத்தது இன்னும் சில உரங்கள் வாங்கியிருக்கிறேன். இது பாருங்கள், இது வேப்பம் புண்ணாக்கு. வேப்பம் புண்ணாக்கில் வந்து அதிக நுண்ணூட்ட சத்துக்கள் இருக்குது. இது வந்து கடலை புண்ணாக்கு. இதுவும் ஒரு 3 கிலோ வாங்கியிருக்கேன். இதெல்லாம் வந்து கெட்டியாக இருக்குது. இதை நல்லா வந்து ஃபஸ்ட்டு வந்து பொடி பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம மண் கலவையெல்லாம் சேர்க்கணுன்னு இருக்கேன். ஏன்னா இந்த வருஷம் ஆடிப்பட்டத்துக்காக இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். வேப்பம் கொட்டை கிடைச்சாலும் நம்ம அதை வந்து இடித்து பயன்படுத்திக்கலாம். ஆனால் வேப்பம் புண்ணாக்கு சேர்க்குறது ரொம்ப முக்கியம். ஏன்னா வேப்பம் புண்ணாக்கு சேர்த்தா பயிர் வளர்ச்சி ரொம்ப நல்லாயிருக்கும். 2 வாரத்துக்கு முன்னாடி நம்ம நட்டை வந்து வெட்டி வேர் துளிர் வந்துருச்சு. அதனால தான் இதை காமிக்கலான்ட்டு இப்போ எடுத்திருக்கேன். நல்லாவே சூப்பராக வந்துட்டுருக்குது. இன்றைய வீடியோவில் வீட்டு காய்கறி கழிவுகள்லேருந்து உரம் தயாரிக்கிறதும் நான் வேறு என்னென்ன உரங்கள் பயன்படுத்துகிறேங்கிறதையும் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் எல்லோருக்கும் நன்றி. Thank you. இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.